ஹாய் கைஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் 24 hours cold process soap making மெத்தடுன்னு கேட்டிங்கன்னா இல்லை, கோல்ட் ப்ராசஸ் மெத்தடில் தான் நான் பண்ணி காமிக்க போகிறேன். நான் நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க, நான் நிறைய வீடியோஸ் போட்டிருந்தேன். ஆனால் அதுக்கு பதிலாக நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதாவது மெயின் இன்க்ரீடியன்ட், அதாவது நம்ம என்ன சோப் செய்கிறோமோ அது கூட டேரெக்டாக லை சேர்க்க வேணாம், அப்படி சேர்த்தோம் அப்படின்னா அதோட தன்மை போயிடும், வேறு எப்படி ஆட் பண்ணுறது ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிருக்கீங்க. அப்புறம் வந்து எசென்ஷியல் ஆயிலோ ஃப்ராக்ரன்ஸ் ஆயிலோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வாட்டர் சாலிபிள் ஆயில் சாலிபிள் உண்மையாகவே எப்படி இருக்கான்னு கேட்டிருந்தீங்க. அதை எப்படி ஆட் பண்ணுறது, அதுக்கு தனி கால்குலேஷன் இருக்கா, அந்த மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இது வந்து நான் ஒரு ஃப்ராக்ரன்ஸ் வந்து எடுத்திருக்கேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதில் பாருங்கள், ஆயில் சாலிபிள் ஃப்ராக்ரன்ஸ்ன்ட்டு இருக்கா. ஸோ இப்படி இதில் வாட்டர் சாலிபிள்ன்ட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இது ஆயில் சாலிபிள்னா ஆயிலில் மட்டும்தான் நல்லா மிக்ஸ் ஆகும், அப்போ தான் ஃப்ராக்ரன்ஸ் வந்து நல்லா நிற்கும். So one of the main reason water soluble ஃப்ராக்ரன்ஸா இல்லை எசென்ஷியல் ஆயிலான்னு சூஸ் பண்ணிவிட்டு அதை எப்படி பிளெண்ட் பண்ணணுமோ அப்படி தான் வந்து நம்ம யூஸ் பண்ணணும், சரிங்களா? இல்லைன்னா அதோட ஃப்ராக்ரன்ஸுமே நிற்காது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு 1 kgக்கு மேலே சோப் செய்ய போகிறேன். இது வந்து தனித்தனி மோல்டில் இந்த மாதிரி போடாமல் இந்த மாதிரி ஒரு பெரிய மோல்டில் போட்டு சோப் கட்டர் எதுவுமே இல்லாமல் நார்மலாக ஒரு நைஃப் மாதிரி வச்சுருப்போம்ல, அதை வச்சு நான் எப்படி வந்து சோப் கட்டர்லேயே ஒரு இது இருக்கும், அதை வச்சு கட் பண்ணி காமிக்க போகிறேன் உங்களுக்கு. அதில் வந்துட்டு 1050 கிராம் ஆஃப் ஆயில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெட் ஒயின் சோப் செய்கிறதுனால ரெட் ஒயின் எடுத்திருக்கேன். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து லை சொல்யூஷன். லை சொல்யூஷனை நான் எப்படி இது பண்ணியிருக்கேன்னா, டோட்டலாக எவ்வளோ வாட்டர் கண்டென்ட் நம்மளுக்கு தேவையோ அதை ரெண்டாக பிரிச்சிருக்கேன். அதில் ஈக்குவலாக ரெண்டாக பிரிச்சிருக்கேன். ஒரு இதில் லை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன், ஒரு இதில் நம்ம என்ன சோப் செய்ய போகிறோம், ரெட் ஒயின் செய்கிறதுனால ரெட் ஒயின் அப்படியே எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி தான் சொன்னால் நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிட்டீங்க. அண்ட் அதுக்கப்புறம் இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ராக்ரன்ஸ். நீங்கள் எசென்ஷியல் ஆயில் ஆட் பண்ணாலும் சரி, ஃப்ராக்ரன்ஸ் ஆட் பண்ணாலும் சரி, நான் வந்து இன்றைக்கி 1 kgக்கு வந்து ஒரு 3 கிராம் ஃப்ராக்ரன்ஸ் தான் எடுத்திருக்கேன். அதை வந்து இதில் ஆயில் நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி வச்சதுலேருந்து ஒரு 2 கிராம் இல்லை 3 கிராம் எந்த அளவுக்கு ஃப்ராக்ரன்ஸ் எடுக்கிறோமோ அதே அளவுக்கு ஈக்குவலாக நம்ம வந்துட்டு இதில் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற சும்மா ஒரு ஆயில் கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டோம்னா இது நல்லா டைல்யூட் மிக்ஸ் ஆகிருக்கு பாருங்க, பிளெண்ட். ஸோ நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும். ஸோ அதுக்கு தான் வந்துட்டு நான் சொல்கிறேன் இந்த சோப் வந்து எப்படி செய்யணும்ட்டு. அண்ட் நான் இன்றைக்கி செய்கிற மெத்தடில் உங்களுக்கு வந்து சொல்லித்தர போகிறேன். இந்த மாதிரி ஒரு பெரிய மோல்டில் தான் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிளண்ட் லை சேர்க்காம ஒரு பிளண்ட் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அது எப்படின்றத வந்து நான் சொல்லித்தரேன், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது கொஞ்சம் தள்ளி இருக்கட்டும். இந்த இதில் வந்து ஆயில்ஸ் அண்ட் பட்டர்ஸ், இதில் வந்து நான் பார்த்தீங்க அப்படின்னா coconut oil, sunflower oil, palm oil, shea butter and castor oil இது எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து 10% சூப்பர் ஃபேட் விட்டு பண்ணக்கூடிய இந்த சோப், சரிங்களா? ஜஸ்ட் இதில் ஷியா பட்டர்லாம் சேர்க்கறதுனால அதை மெல்ட் பண்ணலை. அதனால் நான் ஒரு பிளண்ட் சும்மா லைட்டாக இந்த மாதிரி ஒரு பிளண்ட் மட்டும் கொடுத்துக்கிறேன். ஓகே, எதுக்கு இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆயில்ஸ் ஒன்னோட ஒன்று மர்ஜ் ஆகுறதுக்கு, ஒன்னோட ஒன்று அது கலக்கலனாலும் நம்மளுக்கு சோப் வந்து ஒழுங்காக வராது. நிறைய பேர் சும்மா ஆயிலை மெஷர்மெண்ட் பண்ணிட்டு எல்லாத்தையும் எடுத்து போர் பண்ணி இது பண்ணுறது அப்படி இல்லை. இதுக்குமே நம்ம வந்து எப்படி குக் பண்ணுறோம் அதே மாதிரி ப்ரொசீஜர் உண்டு. ஆயில் பட்டர்ஸ் நீங்கள் சேர்க்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அதை வந்து சும்மா ஒரு பிளெண்ட் பண்ணிக்கோங்க. எல்லா ஆயிலும் ஒன்னோட ஒன்றா ஒரு பேட்டருக்கு கலந்து வர்ற அளவுக்கு ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு பிளெண்ட் வந்து கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இது வந்து Red wine சோப் இல்லையா, அதனால் நான் வந்து இதில் கொஞ்சம் கலர் கொடுக்கணும். இப்போ நம்ம Red wine சேர்க்குறோம். ஆல்ரெடி வந்து 100% கீ வச்சு செஞ்ச சோப்பில் Red wine சோப் செஞ்சோம். பட் அதோட கலர் வந்து ஃபேட் ஆயிருச்சு, நம்மளுக்கு வந்து கிடைக்காது. பெனிஃபிட் இருக்கும், கொஞ்சம் கலர் பார்த்தா அட்ராக்டிவாக இருக்கும் இல்லையா? அதனால நான் என்ன பண்ண போறேன்னா, இன்னைக்கு இது கொஞ்சம் நேச்சுரல் கலர் கொடுக்கணுன்றதுக்காக மஞ்சிஸ்தா பவுடர் வந்து ஆட் பண்ண போறேன். இது வந்து நம்மளோட விருப்பம் தான், ஆப்ஷனல் தான். உங்களுக்கு இல்லை கலர்லாம் வேண்டாம் அப்படின்னா விட்டுடலாம். நான் வந்து ஒரு 1 கிராம், 1 to 2 gram வரைக்கும் இருக்கு, உங்களுக்கு பார்த்தா தெரியும். இதை ஜஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு அதோட பிளெண்ட் பண்ணிக்கிறேன். அதோட கலருக்கு ஏற்ற மாதிரி நான் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணவா போதுமான்னு நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன், பிளெண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இன்னும் கொஞ்சம் டார்க்காக இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது. அதனால நான் இது கூட இன்னும் கொஞ்சம் மஞ்சிஸ்தா பவுடரும் அண்ட் அது போக ஒரு 1 கிராம் போல் நான் வந்துட்டு ரெட் சாண்டில் பவுடர் இருக்கு இல்லையா, ரெட் சாண்டல்வுட் பவுடர், இது வந்து ஒரு 1 கிராமுக்கும் கம்மியாக ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து பவுடர்ஸ் வச்சு சோப் செய்கிறீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கோங்க, இதை மாதிரி நீங்கள் வந்து பவுடர் போட்டு பிளெண்ட் பண்ணிக்கோங்க. வாட்டரில் நீங்கள் பிளெண்ட் பண்ணாமல், ஓகேங்களா? இப்போ இதை எல்லாத்தையும் நான் பிளெண்ட் பண்ணிக்கிறேன். இப்போ எனக்கு கொஞ்சம் அந்த ரெட் சாண்டில் எல்லாம் ஆட் பண்ணவும் கொஞ்சம் டார்க் கலர் கிடச்சிருக்கு. நான் இதை பிளெண்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, நான் இப்போ பிளெண்ட் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ன ஆட் பண்ணுறேன்னா லையை வந்து ஆட் பண்ணலை, அப்படியே தான் வச்சிருக்கேன். இது வந்து ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துருச்சு. இப்போ நான் Red wine ஆட் பண்ணுறேன். ஃபுல்லாக ஆட் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி பிளெண்ட் பண்ண போகிறேன். ஓகேங்களா? தெரியுதா உங்களுக்கு? எஸ், கொஞ்சம் தான் தெரியுது. 1 செகண்ட். ஓகே ஓகே ஃபைன். அங்கே தான் வந்து நம்மளுக்கு கரண்ட் இருக்கிறதுனால அது ஓரமாக தான் வைக்க முடியுது. ஓகே, நான் இப்போ வந்துட்டு உங்களுக்கு காட்டுற முடிஞ்ச அளவுக்கு இப்போ இந்த ரெட் ஒயினை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து லைட்டாக பிளெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். இப்போ Red wine எல்லாம் சேர்த்து பிளெண்ட் பண்ண உடனே பாருங்க, எனக்கு இப்போ வந்து ஒரு கலர் கிடச்சிருக்கா. ஸோ இதை நல்லா பிளெண்ட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ என்ன பண்ண போறேன் அப்படின்னா, நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி வச்சிருக்கிற லை சொல்யூஷன், ஸோ இதை வந்து ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்களா கொஞ்சம் பார்ட்டிகல்ஸ் வந்து நம்மளுக்கு இருக்குது. இது வந்து நம்ம டைரெக்டாக ஆட் பண்ணக்கூடாது, அதனால வடிகட்டிக்கிறேன். லை எப்போவுமே ஒட்டுக்கா ஆட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்துட்டு நீங்கள் ஆட் பண்ணணும். அதே மாதிரி லை ஆட் பண்ணிட்டு உடனே பிளெண்டர் போடாதீங்க. இந்த மாதிரி ஜஸ்ட் ஸ்பேச்சுலா வச்சோ இல்லை வந்துட்டு சும்மா அந்த மாதிரி பிளெண்ட் பண்ணிக்கோங்க, அதாவது மிக்ஸ் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் பிளெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பிளெண்ட் பண்ணிக்கிறேன்.
ஓகே, இப்போ திரும்ப ஒரு 3 பேட்சாக நான் இதை வந்து போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஏன் வந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ண ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ண சொல்கிறேன்னா, டக்குன்னு ட்ரேஸ் வரதோ இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட ரியாக்ஷன் வந்து மொத்தமாக நடக்கிறது. நம்ம வாட்டரில் காஸ்டிக் சோடா சேர்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். அதே மாதிரி லை ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம் இங்கே சேர்க்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். இதை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ டார்க் கலராக இருக்குது, பட் நம்மளுக்கு வந்து எப்போ எப்படி கலர் சேஞ்ச் ஆகும்னு தெரியாது. இப்போ நான் பிளெண்ட் பண்ணிக்கிறேன். நான் இன்னைக்கு சூப்பர் ஃபேட் விட்டு பண்ணுறதுனால கொஞ்சம் அதிகமாக பிளெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். மீதி இருக்கக்கூடிய லையவுமே நான் ஆட் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்களா எவ்வளோ பார்ட்டிகிள்ஸ் வந்து நம்மளுக்கு இதில் இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதனால தான் வடிகட்டி சேர்த்துக்கணுன்றது. ஸோ இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு மிக்ஸ் பண்ணிக்கிட்டு பிளெண்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் பிளெண்டர் போட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படின்றது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஓரளவு அந்த திக் கன்சிஸ்டன்சி முக்கால்வாசி பேட்டர் வந்துருச்சு. நான் இப்போ மெஷர்மெண்ட் பண்ணி வச்சிருக்கிற ஃப்ராக்ரன்ஸ் வந்து ஆட் பண்ண போகிறேன். ஃப்ராக்ரன்ஸ் நல்லா வந்துட்டு நம்ம 3 கிராம் தான் எடுத்திருக்கோம். அதை முடிஞ்ச அளவு சின்ன ஒரு இதில் எதுலையாவது மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி ஆயில்ஸில் நல்லா டிசால்வ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிடுறேன் ஃப்ராக்ரன்ஸை. ஃப்ராக்ரன்ஸ் ஆட் பண்ணோடனே டக்குன்னு ட்ரேஸ் வர்ற மாதிரி இருக்கும். ஸோ அதை நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ட்ரேஸ் வந்துருச்சுன்னு போர் பண்ணாமல் நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போர் பண்ணிக்கோங்க. ஓகே, நான் வந்து இன்றைக்கி சாக்லேட் ஃப்ராக்ரன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், மிக்ஸ் தான் பண்ணுறேன், பிளெண்ட் பண்ணலை, மிக்ஸ் மட்டும்தான் பண்ணுறேன். இப்போது நல்லா வந்துட்டு நான் ஒரு பிளெண்ட் கொடுத்துட்டு இது வந்து செட் பண்ணிக்கிறேன். நான் திரும்ப ஒரு இடத்துக்கு மாத்துறேன் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். நான் இதில் உடன் இருக்கிறது சூஸ் பண்ணல. இப்போ எனக்கு நல்லாவே வந்துட்டு சூப்பராகவே வந்துட்டு அந்த ட்ரேஸ் வந்துருச்சு. இப்போ நான் என்ன பண்ணிக்க போறேன்னா, இதில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் டக்கு டக்குன்னு எடுங்க, ஏன்னா நம்மளுக்கு ட்ரேஸ் வந்துடும். இதோட இந்த மோல்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் மீஷோல தான் பை பண்ணியிருந்தேன். இதை பார்த்து பண்ணிக்கலாம். ஸோ இதோட பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இப்போ ரீபேட்ச்க்கு சோப்ஸ்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா கூட, அண்ட் அது மட்டும் இல்லாமல் டக்குன்னு உங்களுக்கு ட்ரேஸ் வந்துருச்சு, இந்த மாதிரி கேவிட்டி இருக்கக்கூடிய மோல்டில் வந்து போர் பண்ண முடியலன்னா இந்த மாதிரி 5 kg 1 kg mould நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி 5 kg 1 kg வாங்குறீங்கன்னா அதுக்கு நீங்கள் சோப் கட்டரும் வாங்குற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பரான பேட்டர் சூப்பராக ரெடி ஆயிருச்சு.
ஜஸ்ட் நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே இந்த 1 kg மோல்டில் வந்து போர் பண்ணிக்கிறேன். ஈவனாக போர் பண்ணிக்கோங்க.
கோல்ட் ப்ராசஸ் சோப்பை பொறுத்த வரைக்கும் ஃப்ராக்ரன்ஸுன்றது ஆட் பண்ணலாம். ஆனால் ரொம்ப ஃப்ராக்ரன்ஸ் வேணும்னு அளவுக்கு அதிகமாக ஆட் பண்ணாலும் அதோட பேட்டர் கரெக்டாக வராது. நான் 10 கிராம் வரைக்கும் எடுக்கலாம் 1 kg சோப்புக்கு. நான் வெறும் 3 கிராம் தான் எடுத்திருக்கேன். ஃப்ராக்ரன்ஸ் வந்து நிற்கும், ஆனால் மைல்டாக தான் இருக்கும். நீங்கள் எவ்வளோ கிராம் ஆஃப் ஃப்ராக்ரன்ஸ் எடுத்தாலும் அதை எப்படி நிற்க வைக்கிறதுக்குன்ட்டு நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இருக்குது. நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். அதை கீப்பப் பண்ணாலே உங்களுக்கு வந்துட்டு போதுமானது, சரிங்களா? அதுக்கப்புறம் நான் இந்த மோல்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா வுட்டு இல்லாமல் பண்ணதுனால இது எப்படி விரியுது பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் மோல்டில் போர் பண்ணிட்டேன்.
அதனால்.
இது வுட்டு வைக்காததுனால இந்த பக்கம் ரெண்டு சைடும் நான் வந்து இந்த மாதிரி வெயிட் வந்து கொடுத்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? அது கொஞ்சம் ஈவனாக வரதுக்காக. இப்போ இதுக்கு மேலே வந்து டெக்கரேட்டிவ்க்காக நான் இந்த மாதிரி ஸ்பூன்ஸ் வச்சு இந்த மாதிரி பண்ணிவிட போகிறேன். நீங்கள் உங்கள் விருப்பம் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஜஸ்ட் டெக்கரேட்டிவ்க்காக. இதுவும் ஒரு விதமான போதை, சோப் மேக்கிங் பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு அவ்வளோதான், நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்துட்டு சோப்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் இப்படி கூட பண்ணிக்கலாம். லைக் இந்த மாதிரி கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதாவது இப்படி பண்ணுவோம்ல, இப்படி கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அதுவும் சூப்பராக தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுற மாதிரி இந்த பக்கம் ஒரு டிசைனில் இருக்கட்டும், இந்த பக்கம் ஒரு டிசைனில் இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி விட்டுட்டேன். ஓகேங்களா? சரி, ஓகே. இது வந்து செட்டாக விட்டுலாம். இது cold process soap. Cold process soap plus வந்து நான் வந்து இதுக்கு சூப்பர் ஃபேட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 விட்டுருக்கேன். ஸோ இது கண்டிப்பாக க்யூர் ஆகுறதுக்கு டைம் எடுக்கும். அது க்யூர் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நான் எப்படி அப்படின்றத வந்துட்டு காட்டுறேன். ஓகேங்களா? இதுக்கு மேலே நீங்கள் ஐசோப்ரோபைல் ஆல்கஹால் வந்து ஸ்ப்ரே பண்ணனாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி எதுவுமே அப்படி பண்ணலை. பொதுவாகவே நான் பண்ணக்கூடிய சோப்ஸில் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். இது க்யூர் ஆகிறதுக்கு அப்படியே நான் விட்டுற போகிறேன். ஸோ விட்டுட்டு அதுக்கப்புறம் அன்மோல்டு எப்படி பண்ணுறேன் அப்படின்றது டோட்டலாக எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா?
பார்த்தீங்கன்னா இது ஒரு கலரில் இருக்கா, அப்புறம் இங்கே வந்துட்டு ஒரு கலரில் இருக்கா. ஸோ அதுதான் வந்து கலர். அதாவது சோப்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ரியாக்ஷன் நடக்கும்போது இந்த மாதிரி கலர் சேஞ்சஸ் வந்து நடக்கும். ஒன்று டார்க் ஆகும், இல்லை லைட் ஆகும். போர் பண்ணும்போது நமக்கு இந்த மாதிரி இங்கே பாருங்கள், எக்ஸ்ட்ரா ஒரு சோப் கிடச்சிது, அது வந்து இந்த கலரில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது நல்லா வந்துட்டு ஹார்டனுமே ஆயிடுச்சு. இப்போ அன்மோல்ட் பண்ணால் கூட வந்துடும் நமக்கு. பட் இங்கே இருக்கிறது வந்து நம்ம மொத்தமாக பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் இன்னுமுமே நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா சாஃப்டாக இருக்குது. சூப்பர் ஃபேட் விட்டு பண்ணதுனால இந்த மாதிரி ஆயிலாக உங்களுக்கு தெரியும். பட் கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும் எனக்கு. ஸோ ஓகேங்களா? ஸோ இது வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படின்ட்டு. அண்ட் அது போக
ஸோ நான் வந்து 3 மணி நேரம் தான் எனக்கு எடுத்தது. அன்மோல்ட் பண்ணுறதுக்கு நான் எடுத்துட்டேன் பாருங்களேன். அதாவது நான் வந்து ஃப்ராக்ரன்ஸ் ரொம்ப கம்மியாக ஆட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஆயில் சாலிபிள்னால் ஆயிலில் மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணதுனால தான் எனக்கு வந்து நான் சூப்பர் ஃபேட் விட்டு பண்ணியும் 3 மணி நேரத்தில் அன்மோல்ட் பண்ண முடிஞ்சுது. இல்லைன்னா நீங்கள் எசென்ஷியல் ஆயிலோ இல்லை ஃப்ராக்ரன்ஸ் ஆயிலோ சேர்க்குறீங்க அப்படின்னா அது உங்களோட பேட்டரை கொலாப்ஸ் பண்ணிடும். சோப்பை நீங்கள் மோல்டில் ஊற்றுனதுக்கப்புறமும் எண்ணெய் தனியாக அது தனியாக தனித்தனியாக வந்துடும். உங்களுக்கு சோப்பாகவே வராது, அன்மோல்ட் பண்ணவே முடியாது. அது ஒன்று. எசென்ஷியல் ஆயிலோ ஃப்ராக்ரன்ஸ் ஆயிலோ ரொம்ப அளவுக்கு அதிகமாக நீங்கள் எடுத்தாலும் உங்களுக்கு வந்து சோப்பு ஒழுங்காக வராது. நான் வந்து இப்போ 1 கேஜிக்கு 10 கிராம் வரைக்கும் சேர்க்கலான்னு சொல்லியிருந்தேன். வெறும் 3 கிராம் தான் சேர்த்துருந்தேன். அதில் ஆயிலை மிக்ஸ் பண்ணி ஒரு 5 கிராம் கிட்ட வரும். அவ்வளோதான் வந்துட்டு நான் சேர்த்துருந்தேன். எதுக்கு ஆயில் சாலிபிள் வாட்டர் சாலிபிள்னு இருக்குன்றது, ஏன் இதனால் ஆட் பண்ணணுன்றது நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா? ஸோ அதை வந்து செக் அவுட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் டிப்ஸ் அண்ட் tricks எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கு நீங்கள் சூப்பர் ஃபேட் விட்டு பண்ணாலுமே உங்களுக்கு சோப்ஸ் வந்து பர்ஃபெக்டாக வரும். நிறைய பேர் சூப்பர் ஃபேட் விட்டு பண்ணுறேன், அதனால் வந்து எனக்கு வந்து ஒழுங்காக வரமாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அப்படிலாம் இல்லை, சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் வந்துட்டு கேளுங்க. நான் இன்றைக்கி வந்து இந்த 1 kg soap மோல்டில் இது பண்ணதுக்கு கட்டர்லாம் என்கிட்ட எதுவும் இல்லை. பட் இதை மாதிரி ஒரு கட்டர் இருக்குது. ஸோ இதை வச்சு வந்து மொத்தம் எவ்வளோ சென்டிமீட்டர் இருக்கும் அப்படின்றத அளந்து ஸ்கேல் வச்சு இருந்துச்சுன்னா அது ஒரு மெத்தடில் பண்ணலாம். பட் என்கிட்ட ஸ்கேலும் இல்லை. அதனால் நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா ஒரு ஒரு இன்ச் ஃபஸ்ட்டு 2 இன்ச்சுக்கு கட் பண்ணேன். அது வெயிட் எடுத்து பார்க்கும்போது 180 கிராம் கிட்ட இருந்தது, கிட்டத்தட்ட 200 கிராம் கிட்ட. அதுக்கப்புறம் வந்துட்டு 1 இன்ச் நம்ம ஃபிங்கரில் வச்சு சும்மா ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கப்புறம் வந்து வெயிட் செக் பண்ணி பார்த்தேன். ஒரு 120 கிராம் கிட்டே இருந்தது. ஓகே, நம்ம சூப்பர் ஃபேட் விட்டு பண்ணியிருக்கோம், க்யூர் ஆகும்போது வெயிட் லெஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் அந்த மாதிரி இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பெரிய மோல்டில் ஊற்றி கட் பண்ணுறது இதோட பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் தனியாக ஒரு சோப் போட்டிருக்கேன் இல்லையா, அது வந்து நான் அன்மோல்ட் பண்ணிட்டேன். ஆனால் இன்னுமுமே ரொம்ப சாஃப்டாக தான் இருக்குது. பட் இது மொத்தமாக நான் ஊற்றி அன்மோல்ட் பண்ணி இந்த மாதிரி பண்ணுறதுனால மொத்தமாக இருக்கிறதுனால ரியாக்ஷன் நல்லா நடக்கும்ல. ஸோ அதனால் நல்லாவே ஹார்டன் ஆகிருக்குது. அது ஒன்று. அண்ட் அதுக்கப்புறம் இப்படி கட் பண்ணும்போது உள்ளே இருக்கக்கூடிய கலர் நம்மளுக்கு ரெண்டு சைடும் தெரியும் போது இன்னும் கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். நான் அந்த சோப்பை அன்மோல்ட் பண்ணுறேன் பாருங்களேன், சுற்றிலுமே எனக்கு அதே மாதிரி ஒரு ஃபேடான கலர் தான் வந்துட்டு எனக்கு கிடச்சது.
முக்கியமாக நான் இந்த மோல்டு வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணதுக்கு மெயின் ரீசன் வந்து ரீபேச்சிங் சோப்ஸ் வந்து நான் ரீசெண்டாக செஞ்சுருந்தேன். அது வந்து மேலே மட்டும்தானே இருந்தது. கவு கீ வச்சு செஞ்சுருப்பேன். 24 hours cold process soap making மெத்தடில் செஞ்சுருப்பேன். இது சரி ரீபேச்சிங்க்கு இந்த மாதிரி மோல்டில் ஊற்றி கட் பண்ணால் நல்லா தெரியும் அப்படின்றதுக்காக அந்த மாதிரி பண்ணினேன். அண்ட் அதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக அதுக்கு மேலேயே நம்மளோட பிராண்டோட ஸ்டாம்பிங் எல்லாம் பண்ணிட்டேன். இந்த ஸ்டாம்பிங் பற்றின டீட்டெயில் வேணும் உங்களுக்கும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நம்மக்கிட்ட cold process soap making work ஷாப்பும் அவைலபிளாக இருக்குது. 24 hours cold process soap making work ஷாப்புமே அவைலபிளாக இருக்குது. அது போக நிறைய கோர்சஸ் அவைலபிளாக இருக்குது. 1 month course diploma skin and hair care product manufacturing கோர்ஸாக வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். புக்கெல்லாம் ப்ரொவைட் பண்ணிடுவோம். 1 மந்த் இருக்கும் கம்ப்ளீட்டாக. அதில் வந்து ஹேர் ஆயிலேருந்து lip balm, face cream, lotion, serum, gel, toner, அதுக்கப்புறம் ஷாம்பு எல்லாமே வந்து அதில் கவர் ஆயிரும். Skin and hair care product ஃபுல்லாகவே மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு சொல்லி கொடுத்துருவோம். ஃபார்முலா, எசென்ஷியல் ஆயில்னால் என்ன, ஃப்ராக்ரன் ஆயில்ஸ்னால் என்ன, அது மாதிரி எல்லாமே A to Z எல்லாமே சொல்லி கொடுத்துருவேன். உங்களுக்கு வந்து இந்த கோர்ஸில் வந்து நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க அப்படின்னா கம்ப்ளீட்லி அது 1 மந்த்தாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ப்ராப்பராக கற்றுக்கணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கும். கம்மிங் சூன். அதுக்கு புக் எல்லாமே வந்துட்டு நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறேன். அதனால தான் கொஞ்சம் வீடியோ போட முடியலை. ஸோ கம்மிங் சூன் ஓகேங்களா. இந்த வீடியோவோட எண்டை வந்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.